kovai மாநகராட்சி பொது இடங்களில் குப்பை கொட்டுவதை தடுக்க துரித நடவடிக்கை. சல்லிவன் வீதியில் சீரமைப்பு. கோவையில் காந்தி பூங்கா சல்லிவன் தெருவில் உள்ள மாரண்ண கவுண்டர் பள்ளி அருகே குப்பை கொட்டுவது தொடர்பாக மாநகராட்சி குழு நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உத்தரவின் கீழ் இந்த பகுதி சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. குப்பை கொட்டுவதை தடுக்க ஜிபிஎஸ் கண்காணிப்புடன் சிறப்பு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இப்பகுதி மக்கள் குப்பைகளை இங்கு கொட்டி வந்துள்ளனர். மாநகராட்சி வாகனங்கள் இப்பகுதிக்கு வருவதில்லை என அவர்கள் நினைத்ததே இதற்கு காரணம். ஆனால் மாநகராட்சி வாகனங்கள் அனைத்தும் ஜிபிஎஸ் மூலம் கண்காணிக்கப்படுவதால் அது சாத்தியமில்லை. இந்நிலையில் நேற்று மாணவர்களின் உதவியுடன் அப்பகுதியில் குவிந்த குப்பைகள் அகற்றப்பட்டு சுவர்கள் புதிதாக வர்ணம் பூசப்பட்டன. எழுபத்தி மூன்றாவது வார்டு சுகாதார ஆய்வாளர் சலாய்த் இந்த பணியில் முக்கிய பங்காற்றினார். மாணவர்கள் அதிகாரிகளின் இந்த முயற்சியை பாராட்டும் வகையில் மாநகராட்சி குழு பல்வேறு ஊடகங்கள் மூலம் அவர்களின் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இந்த பகுதியை தொடர்ந்து சுத்தமாக வைத்திருக்க அப்பகுதி மக்கள் மாநகராட்சிக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும்.